ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, தவமியற்றும் முன் அருட்காப்பை பெறுதல் அப்படின்ற ஒரு தலைப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அருட்காப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேதமணி vethathri maharishi ஐயா அவர்கள் தெளிவுபட சொல்லியிருக்கிறார். எந்த ஒரு தவப்பயிற்சி செய்வதற்கு முன்பாகவும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி கொண்டு பின் தவம் இயற்றுங்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு கருத்தாக அதை சொல்லியிருப்பார். அதையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே அந்த பதிவுகளை நம்ம ஞானசக்தி ஊடகத்தில் போட்டிருந்தோம். இருப்பினும் கூட சித்தர்களுடைய மார்க்கத்தில் சித்தர்களுடைய தன்மையில் சில சூட்சும நிலைகளை அன்னை எனக்கு உபதேசித்து தந்த சில வழிமுறைகளை நான் இங்கே பதிவாக போட்டுடுறேன். முதல்ல ஓம் கம் கணபதையே நம, ஆதிமூல கணநாதரை தொழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ மகா கணபதியை வணங்கி நமஸ்காரம் செய்துவிட்டு மானசீகமாக மகா கணபதியினுடைய அருள் சக்தி என்னை பாதுகாக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாதா பிதா குரு, குருவின் குரு, குலதெய்வம், இஷ்ட தெய்வம், மகா சோடசி நமோ நம அப்படின்னு சொல்லிட்டு பிறகு ஓம் சத்குரு அகத்தீஸ்வராய ஸ்ரீ லோபாமுத்திரையே நமோ நம அதையும் சொல்லிட்டு அன்னை ஆதிசக்தியை வழிபாடு செய்யக்கூடிய புவனை பீஜ மந்திரம் ஓம் ஹ்ரீம் நம அப்படின்னு சொல்லிட்டு அருட்காப்பு, சித்தர்களினுடைய அருட்காப்பை நம்ம போட்டுக்கலாம். காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. ஓம் ஸ்ரீ மகான் ரோம மகரிஷி திருவடிகள் போற்றி. இதையும் சொல்லிட்டு இதுவே சர்வ பாதுகாப்பு. மகான் ரோம மகரிஷி தான் தவம் இயற்றும் முன்பாக இதைத்தான் சொல்லுவார். இதனோடு சேர்த்து மகான் வேதமுனி vethathri maharishi அவர்கள் உபதேசித்து தந்த அந்த அருட்காப்பையை நம்ம சொல்லிக்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. ஓம் அருள் நிறைந்த ஆசான் தத்துவஞானி மகான் vethathri maharishi திருவடிகள் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாதுகாப்பு வளையத்தை நமக்கு செய்துட்டு பின்னாடி தவம் செய்தோம்னா மேன்மைகள் உண்டாகும். இந்த அருட்காப்பை ஒன்று 3 முறை நம்ம சொல்லிக்க வேண்டும். காப்பான கருவூரார் பாடலாக இருந்தாலும் சரி, அருட்பேராற்றல் இரவும் பகலும் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, உடல் உயிர் மனம் இது மூன்றுக்கும் உற்ற பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி இதை அருட்காப்பாக செய்து கொண்டு பிறகு தவம் இயற்ற வேண்டும். அப்போது போட்டி, பொறாமை, வஞ்சனைகள், தீவினைகள், தீக்கர்மங்கள், குற்றங்கள், எந்த விதமான ஏவல்கள், பில்லி சூனிய செய்வின பாதிப்புகள், தீய கருமங்கள், சாப பாப தோஷ நிலைகள் எதுவாக இருந்தாலும் அது நீங்கி புதியதாக கர்மா சேராமல் இருக்க, பல குற்றங்கள் வாராமல் இருக்க உற்ற துணையாக தவம் தடையில்லாமல் செய்வதற்கு பக்க பலமாக இந்த அருட்காப்பு சக்தி இருக்கும். இந்த அருட்காப்பு சக்தி ஒரு தடவை நம்ம குருவினிடம் வாங்கிவிட்டால் இந்த பிறவி முழுவதும் அப்படின்ற இந்த உடம்பு உயிர் சேர்ந்திருக்கின்ற காலத்திலேயும் இல்லை சமாதி நிலை கிடைக்கிற அனுகிரக ஆசிகள் இருந்தால் அதற்கு தொடர்ந்தும் பல பிறவிகள் தோறும் ஆத்மாவில் இந்த அருட்காப்பு சக்தியானது இயங்கக்கூடிய தன்மை உண்டு. இதுதான் தவத்தை துவங்குவதற்கு முன்பாக நாம் அருட்காப்பு சக்தியை வளையமாக கவசமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு செயல்படணும். தவம் இல்லை, எந்த தொழிலை செய்தாலும் எது நிலையில் நாம் இயங்கினாலும் வேதமணி vethathri maharishi இந்த அருட்காப்பு நிலையை சொல்லிவிட்டுத்தான் அந்த வாழ்க வளமுடன் மன்றத்தில் இந்த அறிவு திருக்கோயில் நிலையில் தன்னுடைய சீடர்களுக்கு உபதேசித்து தருகின்ற வழிமுறைகளில் எந்த காலமும் இந்த அருட்காப்பை சொல்லிக்கிட்டு வெளியே போங்க வாங்க, எந்த செயலை செய்கின்ற பொழுதும் இதை செயல்படுத்திக்கிங்க அப்படின்னு வேதமணி vethathri சொல்லியிருக்கார். தவத்தில் அமர்ந்து இதை சொல்லுகின்றது இன்னும் சிறப்பு. தவத்தில் அமர்வதற்கு முன்பாக தவம் முழுவதும் சித்தி காணுவதற்கு துணை புரியும். தவம் சித்தி கண்டு இதை சொல்லிட்டோம்னாக்கா இந்த பிறவி இனி எடுக்கின்ற பிறவி இல்லை சமாதி ஆகுவதற்கு என்ன என்ன நிலைகளில் நம்ம உடல் உயிர் மனம் சார்ந்த குற்றங்கள் வருகின்ற அமைப்பு இயற்கையிலேயும் செயற்கையிலேயும் உருவாக்கப்படுகிறதோ அத்தனையும் தகர்த்து எறியக்கூடிய ஒரு சூட்சும அருள் சக்தி நிறைந்த காப்பு மந்திரம் இது. மேலும் நல்ல பதிவுகளை தொடர்ந்து பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.